அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வச்சுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது குபூஸுக்கு, அப்புறம் ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி மயோனஸ் வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. அதில் 10 பல் பூடு வந்து உரித்து வந்து சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, பிளாக் பெப்பர் வந்து எடுத்துக்கிடுங்க. இதை வந்து நம்ம முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது கூட வந்து 3 முட்டை வந்து சேர்த்துடலாம். ஒவ்வொன்றா உடச்சி இதில் சேர்த்து விட்டுடலாம். நல்லா கெட்டியான ஒரு 2 டீஸ்பூன் வந்து மில்க்கும் சேர்த்துக்கலாம். தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிடுங்க. இப்போ வந்து வினிகர் வந்து இந்த அரை டீஸ்பூனுக்கு மேலே விடக்கூடாது. ஒரு சின்ன மூடிக்கு நான் ஒரு இந்த அரை டீஸ்பூன் வந்து விட போகிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டு விட்டு நம்ம அடித்து எடுத்துக்கணும். இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஒரு அரை கப்பு வந்து வேணும். நான் வந்து அரை லிட்ரு வாங்கியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எடுத்து முதல்ல விட்டு நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுக்கலாம். பிளெண்ட் பண்ணும்போது லிக்யூடாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், லிக்யூடாக தான் இருக்குது. திரும்பியும் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு கால் கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்போ இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இது குபூஸுக்கு, ஷவர்மாக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நம்ம ஃபுட்டி வித் binu vlog வந்து வீடியோ போட்டிருக்கோம். அன்னைக்கு இந்த மயோனஸ் வச்சு தான் சாப்பிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.